தங்கம் விலை குறையுமா? குறையாது, ஏறிக்கிட்டு தான் இருக்கும். எது வரைக்கும் போகும் அப்படின்னா ஒரு பவுன் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஏறிட்டு தான் போகும். இந்த வீடியோ போடுற இன்னைக்கு தங்கத்தோட ரேட்டு பதினோராயிரத்தி எழுநூறு ரூபா ஒரு கிராம். நேத்தைய விட இன்னைக்கு முந்நூறு ரூபா குறைஞ்சிருக்கு கிராமுக்கு. ஆனா இப்பவும் சொல்றேன், தங்க விலை மீண்டும் ஏறும். ஏறி ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு போய் தான் மெயின்டைன் ஆகும். அது வரைக்கும் இது போய்கிட்டே இருக்கும். சார் வெள்ளி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளியும் ஏறிக்கிட்டு தான் போகும். இன்னைக்கு இரநூத்தி மூணு ரூபா ஒரு கிராம், அறநூறு ரூபாய் வரைக்கும் போகும். அங்க போய் தான் இது நிற்கும். இந்த ரெண்டுமே ப்ரொக்ரஸ்லயே இருக்கும், முன்னேறிக்கிட்டே இருக்கும், இறங்கவே இறங்காது. இதனால சார் இப்ப தங்கத்துல முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டா என்ன கேட்டா சரி. ஆனா எல்லாருமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணினாலும் எல்லாமே ஒரு கட்டத்துல ஒரு கமர்ஷியலை நோக்கி தான் எல்லா விஷயமும் போக ஆரம்பிக்கும். அப்படிங்கிறப்ப இன்வெஸ்ட்மெண்ட்னு இப்ப எல்லாரும் இதுக்குள்ள போனீங்க, உங்க கவனம் எல்லாம் இதுக்குள்ள திரும்புது அப்படின்னா இதையும் கமர்ஷியலா மாத்துவாங்க, இதையும் வியாபாரமாக மாத்துவாங்க. ஒருவேளை குறையிறதுக்கே வாய்ப்பு இருந்தாலும் அவங்க குறைக்க மாட்டாங்க.